கர்த்தருக்கு சோத்திரம். இன்றைய வேத வசனம் 146ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம். யாக்கோபின் தேவனை தன் துணையாக கொண்டிருந்து தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கையை வைக்கிறவன் பாக்கியவான். ஆமென். 146ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம். யாக்கோபின் தேவனை தன் துணையாக கொண்டு தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறவன் பாக்கியவான். ஆமென். 146ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.